எவன் ஒருவன் ஒரு நீர் போல இல்லையா, இடத்திற்கு தகுந்தாற் போல, அதாவது உள்தன்மை அப்படியே தான் இருக்கணும். H2O H2O தான். அப்போ H2O உள்ளுக்குள்ள H2Oவாவே இருக்கணும். ஜூஸ்ல கலக்கும் போது ஜூஸா மாறிடணும், கடலில் கடக்கும் போது கடல் நீரா மாறிடணும். ஆனால் தன்மை எப்படி இருக்கணும்? H2O H2Oவாவே இருக்கணும். ஒரு நீர் போல, ஒரு பச்சோந்தியை போல, இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்வான். ஆனால் உள்தன்மையில் அவன் அவனாக இருப்பான், அது மாறாது. ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்துல ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு, அருணாச்சலம் படத்துல ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு. கேரக்டர் மாறிக்கிட்டே இருக்கு. ரஜினிகாந்த் ஒன்று தானங்க உள்ள. எஸ்ஆர்னோ? தேவைப்படுற இடத்துல பொய் சொல்லு, தேவைப்படுற இடத்துல நடி, கத்துற வேண்டிய இடத்துல கத்து, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படு. ஆனா கோவப்படுறேன்னு தெரிஞ்சு கோவப்படு, இல்லாட்டினா மீட்டர் தாண்டி போயிடும். இப்போ கேம் என்ன? இப்போ எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணணும்? நோக்கத்தை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நோக்கம் என்ன? இறைவன்கிட்ட போய் சேரணும். சரி, ஓகே. எப்படி போய் சேர்றது? பயிற்சி பண்ணணும், தான தர்மம் பண்ணணும், சரணாகதியில் இருக்கணும். தெரிஞ்சிருச்சுல அது. இப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு டைம் ஆகும். அதுக்கு டைம் ஆக டிராவல் பண்ணுற அந்த தூரம் வரைக்கும் நான் என்ன பண்ணணும்? இந்த லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகணும். இவ்வளோதான் வாழ்க்கை.
குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி 2024வது வருடம் மலேசியாவில் உள்ள செரம்பான் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ அதை தொடர்ந்து பிப்ரவரி 4ஆம் தேதி சென்னையில், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பரம்பொருள் யோகம் நேரடி வகுப்பு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ சென்னை மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் இதை சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுக்கான முக்திக்கான ஞான பாதையும் பொருளாதார மேம்பாட்டையும் இறைநிலையை பெறுவதற்கான வழிவகையிலும் தாராளமாக செய்து கொள்ளலாம்.
எவன் ஒருவன் ஒரு நீர் போல இல்லையா, இடத்திற்கு தகுந்தாற் போல, அதாவது உள்தன்மை அப்படியே தான் இருக்கணும். H2O H2O தான். ஹைட்ரஜன் 2, ஆக்சிஜன் 1, இதுதான் வாட்டர். இதில் மாற்று கருத்து இல்லை. ஏத்துக்கிறீங்களா இல்லையா? O3 போனா என்ன? வெரி குட், மிக உயர்ந்த சயின்டிஸ்ட்லாம் இருப்பீங்க போலயே. மாஸ். O3 போயிருச்சுன்னா என்னது? ஓசோனா மாறிடும். அது no more water. Yes or no? H2O இருந்ததுன்னா தான் perfect combination of water. Correct தானே? அப்போ H2O உள்ளுக்குள்ள H2Oவாவே இருக்கணும். ஆனா சாக்கடையில் சேரும்போது சாக்கடை போல தெரியணும். ஆனா ஸ்டில் உள்ளுக்குள்ள H2Oவா இருக்கணும். ஜூஸ்ல கலக்கும் போது ஜூஸா மாறிடணும், கடலில் கடக்கும் போது கடல் நீரா மாறிடணும், ஆற்றில் கடக்கும் போது ஆற்று நீராக மாறிவிட வேண்டும். ஆனால் தன்மை எப்படி இருக்கணும்? H2O H2Oவாவே இருக்கணும்.
இதை உங்கள் வாழ்க்கையில் இப்போ கம்பேர் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும். என்ன, நான் இப்படித்தான் இருப்பேன், வளைஞ்சு கொடுத்தே போக மாட்டீங்கன்னா அடி நிறையா உழுகும் உங்களுக்கு, எழுதி வச்சுக்கோங்க. இந்த சிங்சாம் போடுறவனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிங்சாம் போடுறதுன்னா என்ன சொல்லுங்க? இவ்வளோ பெரிய தத்துவம்லாம் உங்கள் வாழ்க்கையிலே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல. பூரா ரகசியமும் அங்கே தான் இருக்குது. என்ன அதெல்லாம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை அந்த பக்கமே போக விடாமல் உங்களை சஃபர் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. சிங்சாம் போடுறதுன்னா என்ன சொல்லுங்க? அட சொல்லுங்க, உங்களை தானேங்க கேட்குறேன், பதில் சொல்லுங்க. ஆ, very good. அந்த ஆமா ஆமான்றது சிங்சானோட ரிஃப்ளெக்ஷன். ஆக்சுவல் சிங்சானா என்னன்னா, இந்த ஆர்கெஸ்ட்ரா வாத்திய குரூப்பில் வந்து ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் ஒருத்தன் பாடிட்டு இருப்பான், ஒருத்தன் மத்தளம் வாசிப்பான், ஒருத்தன் ஃப்ளூட்டு வாசிப்பான், ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் வாசிப்பான். அது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆள் இந்த கையில் ரெண்டு இதை வச்சுட்டு உட்காந்துருப்பான். அவனுடைய வேலை என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா, இவனுங்க எப்படி வாசிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிங், மறுபடியும் அந்த வாசிப்பு கரெக்டாக வந்து முடியுமா, மறுபடியும் என்ன பண்ணணும், டிங். அவன் வேலையே கடைசி வரைக்கும் சிங்சாம் போட்டுக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் அவனை ரொம்ப கேவலப்படுத்திட்டானுங்க எல்லாரும் சேர்ந்து. அது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு புனிதமான பணி தெரியுமா அது. இவன் அந்த டிங் டிங் இந்த சிங்சாம் போடலை அப்படின்னா இந்த ஸ்ருதி மேட்ச் ஆகாது. இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு இசையில் பெரிய புலமை இல்லைன்னா கூட இதுதான் கான்செப்ட், நல்லா புரிஞ்சுக்கணும். சிங்சாம் போட தெரியலன்னா இந்த இசைக்கு மேட்ச் ஆகாது. சேம் லைக் that, இடத்திற்கு தகுந்தாற் போல. ஏங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இதெல்லாம் சொல்ல தெரியணும் உங்களுக்கு. தேவைப்படுற இடத்துல அவன் ஒருத்தனை ஸ்க்ரூ ஏற்றி விட தெரியணும், தேவைப்படாத இடத்துல ஒருத்தனை திட்ட தெரியணும், தேவைப்படுற இடத்துல நீங்கள் எவ்வளோ உயர்ந்த ஆள் தெரியுமாங்க. என் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? வெளிப்படையாக சொல்கிறேன், மறைச்சு வச்சுலாம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒருத்தன் நல்ல ஈகோவில் இருக்கானா, நல்ல ஈகோவை கிளறி விடுவான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாங்க. அவன் நினச்சிப்பான், ஆஹா பரவாயில்லையே நம்மளை இவ்வளோ தூரம் புகழ்றாருன்னு சொல்லி அவனுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் எதிரியாக மாற மாட்டான். ஒருத்தனை புகழும் போது அவன் என்னவா மாறுறான், நமக்கு நண்பனாக மாறி விடுகிறான். இப்போ உங்களுக்கு ஞானம் கிடச்சிருச்சு, ஏ நீ எல்லாரும் தப்பானவன் தான் அந்த உலகத்தில், எவன் சரியானவன் நீங்கள் சொல்லுங்கள். அது தனி ஒரு ஒன்று படத்தில் கேட்பாங்களே, இவனை கொண்டுட்டேன், உங்கள் அப்பாவை கொண்டுட்டேன், அவனை கொண்டு, எல்லாத்தையும் கொண்டுட்டு யாரு கூடடா வாழ போகிற நீ? கரெக்டான கேள்வி தானே அது. அதே போல் உங்களுக்கு ஞானம் வந்துருச்சு, தெளிவு வந்துருச்சுன்றக்க, நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ இதை பண்ணாத, நீ அதை பண்ணாத, இவனுக்கு இது வரல, அதான் வரலையே, அதை இறைவனாலேயே மாற்ற முடியல, தெரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ புத்திசாலி என்ன பண்ணுவான்? ஒரு நீர் போல. ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான்? ஒரு நீர் போல, ஒரு பச்சோந்தியை போல, இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்வான். ஆனால் உள்தன்மையில் அவன் அவனாக இருப்பான், அது மாறாது. ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்துல ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு, அருணாச்சலம் படத்துல ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு, புரியுதா நான் சொல்றது? அண்ணாமலை படத்துல ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு, பேட்டை படத்துல ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு. கேரக்டர் மாறிக்கிட்டே இருக்கு. ரஜினிகாந்த் ஒன்று தானங்க உள்ள, எஸ்ஆர்னோ?
விஜய் வந்து மாஸ்டர்ல ஒரு மாதிரி நடிக்கிறாரு. உங்களுக்கு இதை விட எளிமையாக என்னால் ஞானத்தை விளக்க முடியாது. உங்களுக்கு சினிமா வரைக்கும் வந்துட்டேன் நான். மாஸ்டர்ல ஒரு மாதிரி நடிக்கிறாரு, தெரியல ஒரு மாதிரி நடிக்கிறாரு, இப்போ வந்தது ஏதோ ஒரு படம், லியோல ஒரு மாதிரி நடிக்கிறாரு, பூவே உனக்காகல ஒரு மாதிரி நடிச்சிருக்கிறாரு. விஜய் விஜய் தானே, கேரக்டர் வேற வேற, விஜய் விஜய் தானே, அதை யாரா மாற்ற முடியுமா? இப்போ நீங்களாம் ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு நடிக்க தெரியல, அதனால கஷ்டப்படுறீங்க. அது ஏன் தம்பி நான் நடிக்கணும்? பொய் மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு நடிப்புனா என்னன்னே தெரியாது. Just touch your heart and say. Prove பண்ணிடலாமா உங்களுக்கு நடிப்பு நல்லா வரும்னு? ப்ரூவ் பண்ணலாமா வேணாமா? இப்போது இந்த ஊரில் சிங்கப்பூரில் உங்களுக்கு பிடிக்காத விஷயம் நிறையா இருக்கும், இருக்கா இல்லையா? தலையை ஆட்ட மாட்டீங்களே, கேமரா இல்லை ஆட்டுங்க, என்கிட்ட தானே ஆட்டுறீங்க. எப்படி நடிக்கிறீங்க நல்ல புள்ள மாதிரி, எங்கள் நாடு மாதிரி, எங்கள் ஊர் மாதிரி, மிக சிறந்தது இல்லைன்னு. எங்க நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குங்க. எல்லா உலகத்துலேயும் எல்லா ஊர்லேயும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். பட் அது தெரியாத மாதிரி நடித்து வாழ்றீங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அதெல்லாம் நடிச்சுட்டு வாழ்றீங்க. எஸ் ஆர் நோ? அது நல்லா நடிங்கன்னு தானே சொல்கிறேன் நான். அது சிறப்பாக நடிங்க. ஆல்ரெடி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அது நல்லா நடிக்க தெரியணுங்க உங்களுக்கு. உங்களுக்கு நடிக்க தெரியலை. வாழ்க்கை ஒரு நாடக மேடை, வாழ்க்கை ஒரு பெரிய படம். இந்த படத்தில் வரக்கூடியது பூரா கேரக்டரு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நடிக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் நடிக்க தெரிலன்னா உங்களுக்கு எந்த பொருளும் கிடைக்காது. கொடுக்க வரவன் கூட அவனுக்கு தகுந்தாறு போல உங்களுக்கு பேச தெரில அப்படின்னா உங்களுக்கு எப்படி கொடுப்பான்? உங்களுடைய நோக்கம் சரியா இருக்கு, நடிக்கிறதுல என்ன தப்பு? என்னங்க தப்பு? சிவபெருமான் நடிக்கவில்லையா? சிவபெருமானோ இல்லை ராமரோ இல்லை இயேசுநாதரோ இல்லை உயர்ந்த கட்ட நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த கடவுளர்கள் யார் இந்த பூமிக்கு வந்தாலும் பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு தானே வராங்க. சிவபெருமானாவே கையில் சூலாயுதம் வேலாயுதம்லாம் ஏந்தி பட்டையை போட்டு கழுத்தில் வந்து பாம்போட கங்காவோட வந்தால் நீங்கள் நம்புவீங்களா முதல்ல இவர் தான் சிவபெருமான்னு? அப்போ எப்படி வந்தால் நீங்கள் நம்புறீங்க? நீங்கள் எப்படி வந்தாலும் நம்புறது இல்லை. ஆனால் எப்படி அவங்க வராங்க? நடிக்கிறாங்க தானே. பிச்சைக்காரனா நடிக்கிறாங்க, வயசானவனா நடிக்கிறாங்க, குழந்தையா நடிக்கிறாங்க, பாம்பா நடிக்கிறாங்க, உருவம் மாறி மாறி வர்றாங்க. கடவுளர்களே நடிக்கின்றார்கள். What is your problem in acting? If you don't act, you can't get anything in your life. அதுக்கு பேர் நடிப்பு அப்படின்னா கூட கொஞ்சம் கொச்சையாது, அது நடிப்பு இல்லை ஆக்சுவலி. அதுக்கு பேர் என்னன்னா சாணக்கியத்தனம். அதுக்கு பேர் என்ன? புத்தியை பயன்படுத்துவது. உங்களை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் அவ்வளோ சூழ்ச்சி பண்றான், உங்களை முடிச்சு கட்டுறதுக்கு ஒருத்தன் அவ்வளோ நடிக்கிறான். நீங்க வாழ்றதுக்கு ஏன் அவன் ஆயுதத்தையே அவனுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது? உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா தப்பான டீச்சிங். பிறந்ததுல இருந்து உங்களுக்கு தப்பான டீச்சிங். என்ன தெரியுமா பிறந்ததுல இருந்து உங்களுக்கு தப்பான டீச்சிங்கு?
பிறந்ததுலேருந்து இதை சொல்லி உங்களை அந்த பக்கமே திரும்ப விடாமல் பண்ணிட்டாங்க. இது பண்ணக்கூடாது, நடிக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது. திருவள்ளுவரே பொய் பேசுன்றிருக்கிறாரு, நீங்க என்ன பொய் பேசக்கூடாதுன்றீங்க? பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், ஒருவனுக்கு நன்மை செய்யக்கூடிய பொய் என்பதும் வாய்மையாகவே கருதப்படும் எழுதியிருக்கிறார். தேவைப்படுற இடத்துல பொய் சொல்லு, தேவைப்படுற இடத்துல நடி, கத்துற வேண்டிய இடத்துல கத்து, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படு. ஆனால் கோவப்படுறேன்னு தெரிஞ்சு கோவப்படு, இல்லாட்டினா மீட்டர் தாண்டி போயிடும். எல்லாம் பண்ணுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, இது தப்பு அது தப்பு இதை பண்ணக்கூடாது எல்லாத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி ஒரு ஆங்கிள் பக்கமே நீங்கள் போகல, ட்ராவல் பண்ணவே இல்லை. அப்படி ஒரு ஆங்கிளே இருக்கிறது தெரியாதனால அந்த பக்கம் போனவன்லாம் இப்போ உங்களை ரூல் பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. தான் நடக்குது. நீங்கள் எதில் தெரியுமா மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லவங்க அந்த வார்த்தைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, நான் ரொம்ப நல்லவன்ற அந்த டேக்லைனை காப்பாத்துறதுக்காக வாழ்நாள் ஃபுல்லாக சாகணும். நீங்கள் நான் நல்லவன் தான், பட் தேவைப்பட்டால் நான் எப்போ வேணாலும் கெட்டவனா மாறுவேன்னு ஒரு டேகை நீங்களே இன்னையிலேருந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரீ ஆயிரும் மைண்டு. எப்படி வேணாலும் கம்ஃபர்டபுளாக மாறிப்பீங்க. நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க. சில நேரத்தில் சில பேருக்கு சில விஷயத்தை புரிய வைக்கிறதுனால எப்படி வேணாலும் மாறி, நல்லவன்ற டேக்லைனுக்குள்ளே போயிட்டீங்கன்னாவே உங்களால் வாழ்க்கையில் நிம்மதியை பெறவே முடியாது. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கங்க, இங்கே நல்லவனும் இல்லை, இங்கே கெட்டவனும் இல்லை, இங்கே நல்லதும் இல்லை, இங்கே கெட்டதும் இல்லை. ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு? ந புண்ணியம் ந பாபம்ங்கிறாரு. நிர்வாண சடகம்னு ஒன்று இருக்கு, போய் யூடியூப்ல போட்டு கேளுங்க. முழுக்க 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 அதில் இதுதான் சொல்லியிருக்காரு. ஒளிமண்டலமும் இல்லை, வளிமண்டலமும் இல்லை, நீ கையும் இல்லை, நீ காலும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, நீ இரவும் இல்லை, நீ பகலும் இல்லை, நீ உண்மையும் இல்லை, நீ பொய்யும் இல்லை, நீ சேலையும் இல்லை, நீ சட்டையும் இல்லை, நீ தேவையும் இல்லை, நீ தேவையில்லாததும் இல்லை. அப்ப நீ எது? நீ எதுவும் இல்லைங்கிறாரு. இதுல எவன் நல்லவன் எவன் கெட்டவன்? இப்ப கேம் என்ன? இப்ப எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணணும்? நோக்கத்தை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நோக்கம் என்ன? இறைவன்கிட்ட போய் சேரணும். சரி, ஓகே. எப்படி போய் சேர்றது? பயிற்சி பண்ணணும், தான தர்மம் பண்ணணும், சரணாகதியில் இருக்கணும். தெரிஞ்சிருச்சுல அது. இப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு டைம் ஆகும். அதுக்கு டைம் ஆக டிராவல் பண்ற அந்த தூரம் வரைக்கும் நான் என்ன பண்ணணும்? இந்த லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகணும். இவ்வளோதான் வாழ்க்கை.
கோயம்புத்தூரை சார்ந்த கீதா என்பவர்கள் நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு மிகவும் வந்து நெருக்கமான ஒரு குடும்பம் அவங்க. ஸோ அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பிரெஸ்ட் கேன்சரினால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ ஜி குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நான் கொடுக்க சொல்றேன், நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மருத்துவ செலவுகளுக்கு உண்டான தேவை வந்து ஒரு 15 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து தேவைப்படுது. மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம், சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லாம வந்து ரொம்ப சிரமத்துல வந்து இருக்காங்க. ஸோ எப்படி உதவலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் இங்க நம்ம வீடியோட டெஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்டோட பின் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின்லையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டொனேட் பண்ணக்கூடிய அவங்களோட டைரக்ட் லிங்கே வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஃபண்ட்ரைசிங் கேம்பெயின் வந்து ஒன்று வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த கேம்பெயினுக்கு போய் உங்களால் முடிந்த பொருள் உதவியை, பண உதவியை கொடுத்து இந்த குடும்பத்திற்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம். ஒருவேளை ஒரு சில நபர் மொத்த செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி யாராவது வந்தீங்கன்னா கூட நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட டைரக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக இந்த உயிருக்கு வந்து உதவி செய்யலாம். மிகவும் கஷ்டப்படக்கூடிய குடும்பம், அந்த உயிரிற்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.